அந்த திரியேக குடும்பத்துக்குள்ளே இப்படிப்பட்ட பிரச்சனையே இல்லை. பொறாமை இல்லை, சண்டை இல்லை, எரிச்சல் இல்லை, கடுப்பு இல்லை, டென்ஷன் இல்லை. அப்பாவோட புத்தி இருந்தால் என்னது எல்லாமே சரியாயிரும். அப்படின்னா நம்முடைய பரலோக அப்பாவோட புத்தி நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம மற்றவங்க காரியத்தில் பொறாமப்பட மாட்டோம், மற்றவங்க காரியத்தில் வந்து என்னது மற்றவங்களோட சண்டை போட மாட்டோம், மற்றவங்க மற்றவங்க மேலே எரிச்சல் வைக்க மாட்டோம். ஓகே, நமக்கு அது இதெல்லாம் இல்லாமல் போயிடும். நம்ம வாழ்க்கை ஆண்டவர் நம்மளை செழிப்பாக்குவார், நம்மளை நல்லா வச்சுக்குவார்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையோடு வாழ்வோம். மற்றவங்களை மிதித்து, மற்றவங்களை தோக்கடித்து, மற்றவங்களை கே ஏமாற்றி வாழணும்னு ஒரு அவசியம் கிடையாது. அதான் சொன்னார், அப்பா புத்தி இருந்துச்சுன்னா மனுஷனுக்கு பிரச்சனையே இல்லையா. ஏன்னா பிதா குமாரன் பரிசுத்தாவி என்ற அந்த திரியேக குடும்பத்துக்குள்ளே இப்படிப்பட்ட பிரச்சனையே இல்லை. பொறாமை இல்லை, சண்டை இல்லை, எரிச்சல் இல்லை, கடுப்பு இல்லை, டென்ஷன் இல்லை. அப்போ உங்களை அந்த சாயலை படைச்சிருந்தாருன்னா ஏங்க உங்களுக்கு மட்டும் டென்ஷன் ஆகணும்? ஏங்க உங்களுக்கு அப்படி வரணும்? ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கணும்? ஏன்னா நீங்கள் உங்கள் சாயலை மறந்துட்டீங்க. நீங்கள் உங்கள் சாயலை மறந்துட்டீங்க. அந்த சாயலுக்குள்ளே இருக்கிற வல்லமையும் அதுக்குள்ளே இருக்கிற தன்மையும் அதுக்குள்ளே இருக்கிற சிறப்பை நீங்கள் என்ன செஞ்சீங்க? மறந்துட்டீங்க. அதனால் இந்த எபேசியர் நிருபம் மீண்டும் நமக்குள்ள ஒரு நெருப்பை போட போகுது. ஓகே, இப்போ இப்போ உள்ள காலத்தில் சொல்லுவாங்க ரிவைவல், எழுப்புதல். அல்ல இல்லை இல்லை, அது வந்து ஒரு கூட்டத்தை வச்சு ஒரு எழுப்புதலை ஏற்படுத்திட்டு அப்புறம் மறுநாள் ரெண்டு மூணு வாரம் சென்று அமைஞ்சிரும். சரிங்களா? அப்படிதான் நடக்குது நார்மலாக. அப்படி தானே ஒரு ரிவைவல் மீட்டிங் வந்தோன்னா அந்த கொஞ்சம் நாள் ஊன்னு இருப்பாங்க. அப்புறம் மறு மறுபடியும் அடுத்த மாதம் மறுபடியும் ஒரு ரிவைவல் மீட்டிங் வைக்கணும், எழுப்பணும், மக்களை எழுப்பணும். மக்களை எழுப்புறது ஒரு காரியம் இருக்கணும், அவங்க எழும்பணும். எழுப்பி விடுற நேரத்தில் அவங்க எழுந்தால் தான் ரிவைவல். ஸோ ஆனால் நான் நம்புகிறேன், நம்ம கட நம்ம கடக்கிற இந்த பயணம், ஓகே, நம்ம போகிற இந்த பயணம் பிதா குமாரன் பரிசுத்தாவி அறிகிற அறிவு நமக்குள்ள அதிகமாக வர வர வேதம் நமக்கு இன்னும் தெளிவாக விளங்கும். ஆண்டவருடைய நோக்கம் என்னன்னு நமக்கு விளங்கும். அல்லேலூயா. சரிங்களா?